இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். மிஸ்டர் ஜார்ஜ் இரு குழந்தைகளின் தந்தை. ஒரு நாள் அவர் தன் மனைவியையும் இரண்டு பிள்ளைகளையும் தவிக்க விட்டுவிட்டு எங்கோ சென்று விடுகிறார். காலம் ஓடுகிறது. மனைவி இறந்து விடுகிறார். பிள்ளைகள் நன்கு வளர்ந்து உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார்கள். திடீரென்று ஒரு நாள் மூத்த மகன் அலுவலகத்தில் இருக்கிறார். யாரோ அவரை பார்க்க வந்திருப்பதாக சொல்கிறார்கள். யார் என்று பார்த்தால் தன் கண்களையே அவரால் நம்ப முடியவில்லை. ஒரு காலத்தில் தன்னுடைய ஹீரோவாக விளங்கிய தன் தந்தை என்ன நடக்கிறது என்று கூட அறியாத வயதில் தங்களை தவிக்க விட்டுவிட்டு சென்ற தந்தை இன்று வயது முதிர்ந்து நரை கூடி தள்ளாடி தன் முன் நிற்கிறார். ஓ my God, இது கனவாக இருந்துவிடக் கூடாதா? என் தந்தையா இது? ஏன் விட்டு சென்றார்? இங்கு ஏன் வந்திருக்கிறார்? மனமெங்கும் இனம் புரியாத வேதனையும் தவிப்பும் எழ அவர் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வடிகிறது. தன்னை கண்டவுடன் இயன்றும் இயலாமலும் ஓடோடி வந்து தன்னை நெருங்கி ஆற தழுவி தள்ளாடும் கைகளுக்குள் தன்னை அள்ளி பருகும் தன் தந்தையையே வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறார். அந்த முதிர்ந்த கண்கள் என்னை மன்னித்து விடு என கெஞ்ச, அந்த கைகள் வளைந்து என்னை ஏற்றுக்கொள் என்று துடிக்க, என்ன இருந்தாலும் நீங்கள் என் தந்தை, உங்களை ஏற்றுக்கொள்வது என் கடமை என மகனும் ஏற்றுக்கொள்ளுகிறார். மகனும் தந்தையும் நெகிழ்ந்து போக அந்த இடம் மன்னிப்பால் நிறைகிறது. அடுத்து இதே நினைவோடு தந்தை தன் இளைய மகனை பார்க்கச் செல்கிறார். உங்களை பார்க்க யாரோ வந்திருக்கிறார்கள், ஆபீஸில் பையன் சொல்லிவிட்டு செல்கிறான். வந்து நிற்கும் அந்த முதியவரை முதலில் இளைய மகனுக்கு அடையாளம் தெரியவில்லை. அடையாளம் தெரிந்த பின் அங்கே நிற்க அந்த முதியவருக்கு அவர் இடம் தரவில்லை. எந்த நோக்கத்தோடு நீங்கள் இங்கு வந்தீர்கள்? நீங்கள் எங்களுக்கு இழைத்த துரோகத்தை மன்னிக்கவோ மறக்கவோ எங்களால் முடியவே முடியாது என்று கத்தும் மகனை பார்த்து கதறி அழும் தந்தையால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர் தாங்குனா வேதனையோடும் குற்ற உணர்ச்சியோடும் அந்த இடத்தை விட்டு நகர்கிறார். நாட்கள் நகர்கிறது. கடும் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அந்த முதியவர் ஒரு மனோ தத்துவ நிபுணரிடம் செல்கிறார். அங்கே அதே பிரச்சனையோடு செயலற்ற மனநிலையில் அந்த இளைய மகனும் சிகிச்சைக்காக காத்திருக்கிறார்.
எந்த குரோதத்தையும் மனதில் வைக்காத மூத்த மகன் ஆரோக்கியமாக இருக்க, தன்னை ஏற்றுக்கொள்ளாத தன் இளைய மகனை நினைத்து வருந்தி தான் தவறு செய்துவிட்டோம் என்ற குற்ற உணர்ச்சியில் துடித்த தந்தைக்கு மட்டும் மன அழுத்தம் வரவில்லை. அந்த தந்தையை மன்னிக்கவும் முடியாமல் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் தவித்த அந்த இளைய மகனுக்கும் மன அழுத்தம் ஏற்படுகிறது. இருவரும் ஒரே மருத்துவரிடம் சிகிச்சைக்காக வந்து நிற்கிறார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, மன்னிக்க விரும்பாமல் வன்மம் பாராட்டும் ஒருவருக்கு கார்டிசால் எனும் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகம் சுரக்கின்றது. வேதாகமத்தில் நாம் பார்க்கும் பொழுது வேதம் இவ்வாறு சொல்லுகிறது, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார் என கூறுகிறது. இவ்வுலகில் பலருக்கும் மன்னிப்பு கேட்பதும் மன்னிப்பு கொடுப்பதும் இரண்டுமே கடினம்தான். செய்தது தவறு என்று நன்றாக தெரிந்தாலும் தவறு செய்து விட்டேன் என்று ஒப்புக்கொள்ளவும் மன்னிப்பு கேட்கவும் தயங்குவது உண்டு. நாம் அனைவரும் தவறு செய்கிறவர்கள்தான். ஆனாலும் அதை முதலில் ஒப்புக்கொண்டு பின்னர் உண்மையான உள்ளத்துடன் சம்பந்தப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்டு சீர் பொருந்திக் கொள்வதே நல்ல சாட்சி. மன்னிப்பு கேட்கவும் மன்னிப்பு கேட்பவர்களை மன்னிக்கவும் நாம் தயாராக இருக்க வேண்டும். மன்னிப்பு கேட்பது மனதுக்கு விடுதலை, மன்னிப்பு கொடுப்பது மனதுக்கு பெரும் மகிழ்ச்சி. தீமையானவற்றை நம்மை விட்டு அகற்றிவிட்டு ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழ பழகுவோம். எல்லா பகைகள் விரோதத்தை மன்னித்து காயப்படுத்தினவர்களை சிநேகியுங்கள், சமாதானம் அடைவீர்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஆண்டவரே எங்களை காயப்படுத்தினவர்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம் மன்னிக்கக்கூடிய இருதயத்தை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே கிறிஸ்து எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா மன்னிக்கக்கூடிய அந்த கிருபைகளை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.